பிரேகதான் மனசிலியது மோன்சூன் சமயங்களில் தமிழ்நாட்டில் உள்ள டீம் டீம்கள் இப்படி நேரத்து தான் விறகும் ஆக்ரி பிறக்கணும் ஆளுகளாயட்டும் போலையும் மட்டும் எடை ப்ளாட்ஃபோம் ரயில்வே ஸ்டேஷன் அடுத்து வேற பல பல ஜோலிகள் இருக்கையும் அதாவது ஏது வீட்டில் மோஷம் ஈஸியாயிருக்க வழி அதுபோல தான் மத்தியிச்சு ஒற்றி தாமசிக்க பிராயமான கோட்டயம் அது பிரத்யேகி விதத்துக்கு போய் மக்கள் சேட்டில் ஆகும் போல் அவருடைய ஒற்றும் உண்டு அது அது ஒரு பிரதான காரிய நம்ம போலீசே கூடுதல் எப்போ ஒற்றையுள்ள யார்க்கான போகணும் அங்கே நம்ம எப்படும் கோட்டையத்தில் அப்போ நல்ல மழையானது எந்த ஆரோக்கியம் ஒன்றும் கேள்வ அப்போ அவர் சமயங்கள் சாதாரண மோஷணங்கள் பெருகினது பெருகினதான் பிரத்யேகி டீம்கள் அப்போ நமக்கு அன்வஷத்தில் குறை விவரம் கிட்டு நம்ம ராமபுரத்தில் உள்ள பேசும்

அப்படின் ஆசியப்படம் கொண்டு அப்ப நம்ம மயக்கமருந்துக்கு எதிராய்ட்டு நம்ம சர்க்கா ஒரு விட்டு வீச்ச நடக்கான சர்க்கா நயம் அது தண்ணியான போலீஸ் கொண்டிருக்கிறது நம்ம அடுத்த காலத்தில் நோக்கி கொரே ஆட்சன்ஸ் நம்ம எடுத்து மெயின் ஆயிட்டுள்ள கச்சவம் நடத்தினாட்டு அதுபோல கரில் வச்சிட்டு மூணு கிலோ அடுத்துள்ள ஏழு கிலோ அடுத்துள்ளி வச்சு படிச்சு இங்கே ஒன்று நாலு பிரதி கிலோ அரஸ் இது கழிஞ்ச ஒரு ஆய்ச்சல் ஆக்ஷன்ஸ் ஆன அதுபோல தான் நம்ம தலைவர்கள் ஒரு நூறு கிலோ அடுத்து பிடிச்சு அவருடைய நம்ம கண்டுபிடிக்கிட்டு அங்கே நம்மளும் நம்மள வழி நரவதி உள்ள ஆக்ஷன்ஸ் நம்ம ரஷ்ய அேஷம் சக்திப்படுத்தும்

அவரை மீண்டும் அதுல மாற்றி எடுத்து அவரை மீண்டும் சமூகத்துல பழைய ரீதியில் ஆக்கான எல்லா சிரமும் அங்குள்ள கவுன்சிலிங் போல உள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிரந்தரம் செய்து கொண்டிருக்கையான அது இனியும் சக்திப்படுத்தும் ஒலும் அது ஒரு நம்மள போராட்டம் அது திருச்சியாயிட்டு தீர்ச்சிட்டு கூடுதல் ஆகும் அல்லாது குறையன் போகல ஈ ஒரு போராட்டத்தில் நல்ல ரீதியிலுள்ள பிந்தனை ஜனதும் உண்டு மாதிரி எடுத்து தீர்ச்சி பாவில ஒரு ட்ரக் ஃபிரீனாய்டு ராஜ்யம் நமக்கு மாற்ற எஃபர்ட்ஸ் தொடர்ந்து